அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். லீவ் விட்டதுலேருந்து நாங்கள் வீடியோவே போடலை. ஏம்மா வீடியோ போடல அப்படின்னா அது ஒரு பதிலாமா நீ சொல்கிறது? ஏன் வீடியோ போடல தெரில. நான் நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் அப்லோட் மட்டும் தான் பண்ணலை, எடிட் பண்ணவே இல்லைங்க, சாரி. இப்போது இன் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வந்துடும். ஏன்ப்பா சோகமாக இருக்கு? என்ன விஷயம்?
எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லையா? அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கிறாங்க, எதனா ஒன்று விளையாடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போது என்ன பண்ணலாம்?
நீங்களும் கேம் விளையாடலாம் கேம் விளையாடலாம்னு சொல்றீங்க, கேமே விளையாட மாட்டீங்க. இப்பதான் தானியா தானியா தீதி வந்த அப்புறம் வந்து தானியா அக்கா வந்த அப்புறம் வந்து ஒரு ஒரு கேம் விளையாடுவோம். இப்போ நம்ம ரெண்டு பேருமே இன்னொரு கேம் விளையாட போறோம். இப்போ
விளையாடலாமா? சரி, இவங்க ரெண்டு பேருக்காக இன்னைக்கு வந்து சமையல் வீடியோ இல்லை. சரி, சாப்பிட்டீங்களா?
ஆ ஓகே.
ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுங்க, என்ன சாப்பிட்டீங்க?
தோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? சரி சரி, இவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேருக்காக இன்னைக்கு கேம் வீடியோ தான் நம்ம vlogல பார்க்க போகிறோம்.
ஸ்கூல் போகும்போது தோசை, இப்போ தோசை.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கேம் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்க்கலாமா? பார்க்கலாம்.
அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
நம்ம இப்போ கேம் ஸ்பாட்க்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம ஸ்பாட்டு. எப்பவுமே வீடியோ எடுக்கணும்னா, கேம் விளையாடணும்னா, சாப்பிடணும்னா எல்லாத்துக்குமே இதுதான் நம்ம ஸ்பாட். ஆமா தானே ரயான்?
பாட்டுனா பெட்டு.
பெட்டு தான் நம்ம ஸ்பாட்டு. சரி, இப்போ நம்ம என்ன கேம் விளையாட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொன் டொடாய், இதுதான் நம்ம விளையாட போற கேமு. இதுல நான் இந்த பருப்பு வச்சிருக்கேன். இந்த பருப்பு பேர் என்னன்னு சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட். யார் கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த பருப்பு பேரு என்ன?
தாரம் பருப்பு.
ஆ, புரியல
தாரம் பருப்பு.
புரியல.
தோரம் பருப்பு.
தோரம் பருப்பு. நீ என்னப்பா சொல்ற?
தோரம்
என்ன பருப்புப்பா இது? காப்பி அடிக்க கூடாது. உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லு. இந்த என்ன பருப்பு?
பச்சை பருப்பு.
பச்சை பருப்பு. டேய், மஞ்சள் கலர்ல இருக்கு. மஞ்சள் பருப்புன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அது என்னடா பச்சை பருப்பு? நான் பச்சை கலர்லயா இருக்கு? பெயிண்ட் அடிச்சிடலாமா பச்சை பெயிண்ட்? இது அஸ்மா சொல்றது ஓரளவுக்கு வந்து ரைட்டு தான். தோரம் பருப்பு இல்ல, துவரம் பருப்பு. சரியா? துவரம் பருப்பு.
ஏய், என்ன பண்ண?
ஓகே, கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. இப்போவே விளையாட ஆரம்பிக்க கூடாது. நான் கேமோட ரூல்ஸ்லாம் சொல்லிடுறேன், இருங்க.
ஓகே.
கேமோட ரூல்ஸ்லாம் சொல்லிடுறேன், ஓகேவா? இந்த பவுலில் நான் இப்போ பருப்பு வச்சிருக்கேன். நம்ம கிட்ட கிளாஸ் பவுல்லாம் இல்லை, அதனால ஸ்டீல் பவுலில் தான் வச்சிருக்கேன். சரியா? இந்த கிளாஸ்ல ரெண்டு பேருமே பருப்பு வந்து ஃபில் பண்ணணும். எப்படி ஃபில் பண்ணணும்?
கையால தானே?
கையிலேயே ஸ்பூன்ல எடுத்து ஃபில் பண்ணணும். இது ஒரு கேமா? இப்படி விளையாண்டா ரொம்ப ஈஸியா ஆயிடுமே. அந்த மாதிரி இல்ல,
ஆ, வேற எப்படி?
வாயால ஸ்பூன்ல எடுத்து ஃபில் பண்ணணும்.
அது கஷ்டம்.
அதுதான் கஷ்டமானதுதான் கேமு, அதுதான் விளையாடி வின் பண்ணணும். ரெண்டு கையும் பின்னாடி வச்சுக்கணும்.
சரி, ஓகே
ரெண்டு கையும் யூஸ் பண்ணவே கூடாது எந்த காரணத்துக்காகவும். அந்த ரூம் கிட்ட மட்டும் போவே கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு கையும் யூஸ் பண்ணவே கூடாது, சரியா? கையை பின்னாடி கட்டிட்டு ஆஹ் இப்போ எடு அஸ்மா, ஸ்பூன்ல அந்த பருப்பு எடுத்து இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். இப்போ ரயான் வந்து கொட்டி போயிட்டு எல்லாமே. இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். எதுக்கு இப்போ ஹைட்ல வச்சுட்டேன்னா, கீழே வச்சுட்டா ரொம்பவே கஷ்டமா இருக்கும், அதனால மேலே வச்சிருக்கேன், சரியா? ஓகே இருங்க, கேம் ஸ்டார்ட் பண்ணல. இதுதான் ரூல்ஸ், இந்த மாதிரி தான் விளையாடணும், ஓகேவா? இப்போ ரெண்டு பேருக்கும் புரிஞ்சுதா? எதனா டவுட் இருக்கா?
ஓகே,
எதுவும் எதுவும் டவுட் இல்லை அப்போ ஓகேவா? கேம்குள்ள போலாமா?
ஆ போலாம் ஆ போலாம்.
விளையாடலாமா? கேம் ஸ்டார்ட்ஸ் நான் இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இப்போ கேம்குள்ள போலாம். கேம் ஸ்டார்ட்ஸ் now. ம் போலாம். கிளாஸ் கீழே விழுந்துருச்சுன்னா எல்லாமே கொட்டிடும் கீழே, அது மட்டும் கவனமா பாத்துக்கோ. அஸ்மா உன்னோட கிளாஸ் இப்படி வச்சுக்கோ. பேசு பேசு, ஸ்பூன் எடுத்துட்டு பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதனா பேச பேச நினைச்சா ஸ்பூன் எடுத்துட்டு பேசலாம். ரயான் கண்ணாடி போட்டுட்டு தெரியுதா இல்லையா? தெரியல. அந்த கண்ணாடியை தான் கைட்டப்பா. அந்த கண்ணாடி இல்லாம எதுவுமே செய்ய மாட்டாரு சாரு. எவ்வளவு இருக்கு பாக்கலாம். அஸ்மா அஸ்மா வந்து கால்வாசி வந்து ஃபில் பண்ணிட்டா. ரயான் ரயான் கொஞ்சமா தான் ஃபில் பண்ணியிருக்கான். கை பின்னாடி கட்டு, கை பின்னாடி கட்டு, கை பின்னாடி கட்டு. இங்க சென்டர்ல வைக்கலாம் இது. ம் என்ன ரயான் கஷ்டமா இருக்கா? என்ன ரயான் கஷ்டமா இருக்கா? ஈஸியா இருக்கா கேம்?
கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு.
ரயான் உனக்கு எங்க சொல்லு, வாய் திறந்து சொல்லு. ஸ்பூன் வாயில ரொம்ப ஈஸியா இருக்கா?
ரொம்ப ஈஸியா இருக்கு.
ஐயோ ஸ்பூன்ல பருப்பே வர மாட்டேங்குது. பொறுமையா பொறுமையா. என்னப்பா இது, கிளாஸ்ல தானப்பா போட சொன்னேன், கீழே போட சொன்னேன். ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டா தலையில கொம்பு வளருமா? என்ன புரியல? என்ன புரியல?
ம் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணலாம். அஸ்மா முக்கால்வாசி கப்பை வந்து ஃபில் பண்ணிட்டா. இதே கண்ணாடி கிளாஸ் இருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். கால்வாசி தான் ஃபில் பண்ணியிருக்கா ரயான். சீரப் சீரப் ரயானுக்கு சீரப் பண்ணுங்க எல்லாரும். ரயான் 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 பாதி பருப்பு கீழே தான் இருக்கு. ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, ஸ்பூன் எடுத்துட்டு சொல்லலாம்.
பண்ணலாம்.
பல்லெல்லாம் பல்லெல்லாம் வலிக்குது. உன்னை யார் கண்டினியூஸா பண்ண சொன்னது? நீ பொறுமையாவே பண்ணலாம். ரெண்டு பேரும் முட்டினா கொம்பு முளைக்குமா? ஆ புரியல.
அவருக்கு கொம்பு முளைச்சிருக்கு.
ஆ புரியல, என்னது?
அப்பதான் அவருக்கு கொம்பு முளைச்சிருக்கு.
ஆமா, கொம்பு முளைச்சிருக்கு. ஆஹா, ஒரு பருப்பு கூட கிளாஸ்ல விழ மாட்டேங்குது ரயான். வந்து எல்லாமே கீழே தான் விழுது. உம் அஸ்மா வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, ஃபில் பண்ண போறா. கீழே எல்லாமே கீழே. ஏ ரயான் ஃபாஸ்டா போறான்ப்பா, பாதி கப்பு ஃபில் ஆயிடுச்சு ரயான். கேம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. இப்போ யார் வின் பண்ண போறாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, இது முக்கா கப்பு ஃபில் ஆயிடுச்சு. இது பாருங்க, யார்தோ கீழே விழ போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது.
பிள்ளைச்சா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு. நான் கம்முன்னு ரெண்டு பவுல் வச்சிருக்கணும். ரெண்டு பேரும் சண்டை போட்டு ரெண்டு பேரும் சண்டை மட்டும் போட்டுக்கிறாங்க. ரயான் என்ன சொல்லுமா? ம் இப்ப வாயே திறக்க மாட்டோம் நாங்க, ஏன்னா இன்னும் கொஞ்சம் இருக்கு. அஸ்மா அஸ்மாவால முடியலன்னு நினைக்கிறேன், அதனால கேம் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாமா? வாய் திறந்து சொல்லலாம். ஏமா உன் கொம்ப கைட்டி வச்சுட்ட? ஆல்மோஸ்ட் அஸ்மா வந்து ஃபினிஷ்ட். கேம் வந்து அஸ்மா ஃபினிஷ் பண்ணிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்க, ஏன்னா கிளாஸ் ஃபுல் ஆயிடுச்சு. என்ன ரயன்,
இங்க வரைக்கும் ஓடணும்.
நீயும் அப்படியே போடணும் அங்கே வரைக்கும்.
தள்ளு.
ம் தள்ளுப்பா. ஏய் நான் முதல்ல
ரெண்டு பேரும் ட்ரா ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரயான் கூட வந்து ஃபாஸ்டா பண்ணி ஃபில் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
ம் தள்ளுறான் இவன்.
லா அஸ்மா ஸ்டாப் பண்ணிடலாம். அஸ்மா ஸ்டாப். ரயானும் ஃபில் பண்ணிடலாம். பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணலாம். அவ்வளோதான் அஸ்மா, ஃபினிஷ், அவ்வளோதான். கீழெல்லாம் போயிடுச்சு. ஓகே, ரயானோ வின்னர். அவ்வளோதான், முடிஞ்சது முடிஞ்சது ரயான், முடிஞ்சது ரயான். போதும் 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 போதும். சரி, நான் இப்போ சொல்ல விரும்பல யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே வந்து ஒரு முடிவுக்கு வாங்க, யார் வின் பண்ணீங்க.
ரெண்டு பேருமே. ஆ நான் தான் ஃபர்ஸ்ட்.
அதனால தான் நான் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணல யார் வின்னர் அப்படின்னு. இப்போ யார் வின்னர் சொல்லிடுங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட். நான் தான் செகண்ட். அப்ப நான் தானா?
நீ தான் செகண்டாப்பா, ஒத்துக்கிறியா? சரி, அவங்கவுங்க இது எடுத்து போட்டுக்கோங்க. நீ இதோ போட்டுட்டு இருந்தியாம்மா காதுல மாட்டுறது. நீ என்னப்பா உன் கண்ணாடி எங்கப்பா?
முடிச்சிருச்சே.
இப்போ யார் வின்னர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்மா. அஸ்மா தான் ஃபர்ஸ்ட் எப்போ வந்து ஃபில் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் பொறுமையா வந்து ஆ சொல்லுங்க.
இப்ப எல்லா கேமையும் நான் தான் ஃபர்ஸ்ட் வின் பண்றேன்.
ஏன்னா நீ கொஞ்சம் பெரிய புள்ளல, அது குட்டி புள்ளல, அதனாலதான்.
இந்த வச்சுட்டு
இதெல்லாம் யார் கிளீன் பண்ணணும்னா இப்போ நீங்க ரெண்டு பேர் தான். இதுதான் உங்க வேலை. நீங்க தானம்மா போர் அடிக்குது போர் அடிக்குது போர் அடிக்குது. நீங்க ஒழுங்கா எல்லாம் கிளீன் பண்ணணும் ரெண்டு பேருமே. ஓகே, நாங்க இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு ரெடி பண்ண போறோம். நீங்களும் வந்து வெயிட் பண்ணி பாருங்க, நெக்ஸ்ட் கேம் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இங்க பாத்தீங்களா, இந்த வீடியோ முடிக்கலாம். உட்காருங்க உட்காருங்க. ஓகே, எல்லாம் செஞ்சிட்டாங்க.
இப்போ இதெல்லாம் நீ தான் க்ளீன் பண்ணி ஆகணும். க்ளீன் பண்ணுவா.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். இவங்க சண்டை வந்து முடியவே முடியாது. நம்ம சேனலை மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
Click பண்ணுங்க, அப்பதான் உடனே உடனே உங்க நோட்டிபிகேஷனா வரும்.
அப்போதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். Thank you, bye.
bye.